தீபத் திருநாள் கார்த்திகை மாதம் வந்தாவே ரொம்ப சந்தோஷமா எதிர்பார்த்து இருக்கக்கூடிய திருநாள் இந்த திருக்கார்த்திகை திருநாள். இந்த திருக்கார்த்திகை திருநாளை நம்ம 3 நாட்கள் கொண்டாடணும். முதல் நாள் பரணி தீபம், இரண்டாவது நாள் எல்லாருக்குமே தெரிஞ்ச திருக்கார்த்திகை தீபம், மூன்றாவது நாள் பஞ்சராத்திர தீபம். இந்த 3 அற்புதமான தீப நாட்கள்ல முதலாவதா வர்றதுதான் பரணி தீபம். நாம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுகளால் ஏற்படக்கூடிய பாவங்களில் இருந்து நம்மளையும் நம் முன்னோர்களையும் நம்மளோட வருங்கால சந்ததிகளையும் காப்பாற்றுவதற்காக ஏற்றக்கூடிய தீபம் பரணி தீபம். அது மட்டும் இல்ல, பஞ்சபூத நலன்களை அருளக்கூடியதும் இந்த பரணி தீபம். இந்த தீப திருநாள் என்னைக்கு வருது அப்படின்னா, பரணி நட்சத்திரம் 12ஆம் தேதி காலையில 8:20க்கு ஆரம்பிச்சு 13ஆம் தேதி காலை 6:50க்கு முடிவடையுது. 12ஆம் தேதி முழுவதுமே பரணி நட்சத்திரம் இருக்கிறதுனால 12ஆம் தேதி மாலையில 6 மணிக்கு பரணி தீபம் வீட்டில் ஏற்றி வழிபடுறது ரொம்பவுமே சிறப்பு. இந்த பரணி தீபம் உருவான வரலாறு நம்மளோட சேனல்ல லாங் வீடியோவா இருக்கு. மறக்காம இந்த லோகோக்கு கீழே இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. நீங்க மட்டும் பார்க்கறதோட இல்லாம உங்களோட நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க, அவங்களும் பலனடையட்டும். சிவாய நம, வாழ்க வளமுடன்.